அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சென்னிமலை முருகன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற கந்தசஷ்டி சூரசம்ஹார திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு அன்பின் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கந்தசஷ்டி கவசம் அரங்கேறிய ஸ்தலமான சென்னிமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான கந்தசஷ்டி திருவிழா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமையன்று காப்பு கட்டுதல் நிகழ்வோட ஆரம்பமாகி இருக்கு. 27ஆம் தேதியன்று, அதாவது அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமையன்று இரவு 8:30 மணிக்கு மேல சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற உள்ளது. சென்னிமலை நகர்ல இருக்கக்கூடிய 4 ராஜ வீதிகளிலேயுமே சூரசம்ஹார நிகழ்வு இரவு 8:30 மணிக்கு மேல நடைபெற இருக்கு. அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற உள்ளது. சென்னிமலையில இருக்கக்கூடிய சென்னிமலை கிழக்கு ராஜவீதியில இருக்கக்கூடிய அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயில்ல திருக்கல்யாண வைபோகம் இனிதே நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த நிகழ்வு குறித்த, இந்த பதிவு குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.